இயக்குனர் வெங்கி இயக்கத்தில் ஒயிட் கார்பெட் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் vithaikkaaran. இதில் sathish, SimranGupta மற்றும் பலர் நடித்துள்ளனர். vithaikkaaran படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
vithaikkaaran வெங்கி. வெங்கி வந்து எப்போதுமே என்னென்னா, திருடர்கள் கதை வந்து சமூகத்துக்கு ரொம்ப தேவையான கதைகளாகவே இருக்குது. திருடர்கள் கதை வந்து எனக்கிட்ட எனக்கு ஒரு பத்து அழகான ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பத்து திருடர்கள் கதை எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க நம்மளை வந்து பூட்டு போட வச்சிடுறாங்க, சாமிக்கே கதவு போட வச்சிடுறாங்க திருடர்கள். திருடர்கள் இல்லாத வாழ்க்கை வந்து சுவாரஸ்யம் இல்லாத வாழ்க்கையாயிடுது. அதனால் வெங்கி வந்து தன்னுடைய முதல் கதையை திருடர்கள் கதையை எடுத்து பண்ணியிருக்காப்புல. இது மிகப்பெரிய வெற்றி அடையட்டும்.